முகம் யாருன்னு எனக்கு தெரியாது, முன்ன பின்ன தெரியாது. அவங்கள்ட்ட போய் என்னோட பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அது பிரச்சனையா வராதுங்க. இன்னொன்று பணமும் கட்டணமும் சொல்றாங்க.
பர்சனல் விஷயம் இல்லைம்மா, இது வந்து பர்சனல் விஷயத்தெல்லாம் தேடுறதெல்லாம் கிடையாது. அது வந்து செக்ஸுக்கு உள்ள ஆப்பு. ஆஷ்லி மேடிசன் ஒரு ஆப் ரொம்ப ஃபேமஸ், உலகம் பூரா ஃபேமஸ்ஸு. அந்த ஆப்பில் நம்பர் 1 யார் தெரியுமா?
யார் சார்?
காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட். அதாவது செக்ஸுன்றது வந்து உலகத்தின் மிக பழமையான ஒரு ஒடுக்குமுறை. சரியா? கவனமாக இருக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. இந்த மாதிரி ஆப் வந்துருச்சே, கலாச்சார சீரழிவு, இதெல்லாம் பேச்சே தேவையில்லாத பேச்சு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காலையும் பெண்கள்லாம் ராத்திரியில் வெளியே தனியாகவே போகிறாங்க. அங்கேயும் பப் இருக்குது, பார் இருக்குது, குடிச்சுவிட்டு குடிகார பசங்கள்லாம் வெளியே வரத்தான் செய்கிறான். எவனும் எந்த பொம்பளையும் கைப்பிடிச்சி இழுக்கிறது இல்லை. இங்கே மட்டும் ஏன் நடக்குது? இந்த சமுதாயத்தில் நாம் ஆண்களை சரியாக வளர்ப்பதில்லை. கலாச்சார காவலர்கள்னு ஒரு குரூப் இருக்காங்க. அது என்ன கலாச்சாரம்னு எனக்கு தெரியல. கோயம்புத்தூர் சம்பவத்தில் சொன்னீங்க, அப்படி நீங்கள் போனதுனால தான் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்றாங்களே. சரி, அந்த ஆணும் பெண்ணும் காதலர்களாக இல்லாமல் அப்பாவும் பொண்ணாவும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் திரு ts krishnavel அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், கோவை சம்பவம் யாராலையும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட முடியாது. ஆனால் இந்த ஒரு சம்பவம் ஒரு புதிய தகவல் வந்திருக்குங்க சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட அந்த பெண் ஒரு ஆப் யூஸ் பண்ணி அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக அந்த ஆப்ல வந்து இந்த இடத்துக்கு வாங்க, அதனால தான் அந்த பொண்ணு வந்து அந்த இடத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு தகவல் வந்திருக்குங்க சார். இப்போ சமீப காலமாக வந்து இந்த ஆப் யூஸ் பண்ணுறது, இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பாக இருக்கட்டும், முன்ன பின்ன தெரியாதவங்களை பழகி அவங்கக்கிட்ட வந்து பல தகவலை தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி இந்த ஆப் கலாச்சாரம் அதிகமாகிட்டே இருக்குங்க சார். முதல்ல இந்த கேஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கேஸை பற்றி சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லைம்மா. அது ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் ஆகாமல் அவங்க தனியாக சந்திக்கணும்னு விருப்பப்பட்டிருக்கிறாங்க. அது அதில் ஒரு பெரிய தப்பு சரின்னு சொல்கிறதுக்கெலாம் நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அது அவங்களோட பர்சனல் விஷயம். சரியா? பர்சனலாக ஒரு ஆணும் பெண்ணும் சந்திப்பது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்கன்னா அது என்ன அர்த்தத்தில் சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். அது வந்து நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவர்கள் இருவரும் திருமணம் ஆனவர்களா ஆவாதவர்களான்றதை பற்றியும் நமக்கு தேவையில்லை. அதுவும் அவங்களோட பர்சனல் விஷயம். இல்லை சார், அப்போ திருமணம் ஆன ஒரு பெண்ணும் திருமணம் ஆன வேற ஒருத்தரோட திருமணமான ஒரு ஆணும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் இது மாதிரி போய் தப்பு பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அந்த கேள்வியை கேட்க வேண்டியது அந்த பெண்ணோட கணவர், இந்த ஆணோட மனைவி. வேற யாருக்கும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது அவங்க 4 பேரோட பிரச்சனையோட அது முடிஞ்சு போச்சு. அப்படி தான் நீங்கள் அதை பார்க்கணும். ஆனால் இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் இந்த கலாச்சார காவலர்கள்னு ஒரு குரூப் இருக்காங்க.
கலாச்சார காவலர்.
ஆமாம். அது இப்போல்லாம் இப்போ எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல மெரினா பீச்சு. முன்னாடிலாம் மெரினா பீச்சில் பார்த்தீங்கன்னா ஜோடியாக உட்காந்துருந்தாங்கன்னா போலீஸே வந்து துரத்தி விடுவாங்க.
அதாவது ஒரு ஆணும் பெண்ணுமா உட்காந்துருக்காங்க, அவங்க சின்ன வயசாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உடனே வந்து இங்கெல்லாம் உட்காரக்கூடாது போ அப்படிம்பாங்க. அது என்ன கலாச்சாரம்னு எனக்கு தெரியல. ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக போய் உட்காந்து பேசக்கூடாதுன்னு இருக்கா? அதே மாதிரி இன்னொரு கேள்வி, இப்போ நீங்கள் அந்த கோயம்புத்தூர் சம்பவத்தில் சொன்னீங்க, அவங்க ரெண்டு பேரும் காதலர்கள், அப்படி நீங்கள் போனதுனால தான் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுவே தப்பு. சரி, அந்த ஆணும் பெண்ணும் காதலர்களாக இல்லாமல் அப்பாவும் பொண்ணாவும் இருக்காங்கன்னு வச்சுப்போம். அண்ணன் தங்கச்சி கூட வேணாம், அப்பாவும் பொண்ணாவும் இருக்காங்க. காரில் போகிறாங்க, அந்த இடத்துல கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அப்போ உதவி வர வர அந்த நேரத்தில் அங்கே தனியாக அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அப்போவும் இதே நடக்குமா? அப்போவும் இதுதான் நடக்கும். ஸோ அவங்க அந்த இடத்துக்கு போனது, அந்த நேரத்தில் போனது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சால்ஜாப் தான். அந்த இடம் குற்ற பின்னணி உடைய இடம் அப்படின்னு ஏற்கனவே காவல்துறைக்கு தெரியும். அந்த பகுதியில் வந்து ஏற்கனவே ஒரு காவலர் கூட வெட்டி கொல்லப்பட்டார் அப்படின்றாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல இரவு நேரத்தில் அங்கே ஒரு பேட்ரோலை பர்மனெண்ட்டாக வச்சுருந்துருக்கணும். காவல்துறையிலேருந்து பேட்ரோல் ஒன்று வச்சுருந்துருக்கணும். அது ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம சேஃப்டியை நம்ம தான் முதல்ல உறுதிப்படுத்திக்கணும். எத்தனை பேர் வந்து ஃபோனில் பார்த்தீங்கன்னா கண்ட குப்பையான ஆப்புகள்லாம் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆனால் காவல்துறையில் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க, காவல் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள், காவல் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கன்னு. எத்தனை பேர் காவல் ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க? நீங்கள் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை சார்.
இப்போ உங்கள் ஆஃபீஸில் எத்தனை பேர் அதை இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் என்ன பெரிய ஜாக்கி சானா? யாரும் வந்தால் பறந்து பறந்து அடிப்பீங்களா? ஒரு 4 பேர் இதே டி நகரில் இந்த ரோடு வந்து ராத்திரி 12 மணிக்கு பாருங்க எப்படி இருக்கும். ஆள் நடமாட்டம் இல்லாமல் தான் இருக்கும். போகிறீங்க, ஒரு 4 பேர் சுற்றிட்டு 2 சாத்தி சாத்தி ஃபோனை கொடுறா அதை கொடுறான்னு எல்லாத்தையும் பிடிங்கிட்டு போனான்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ இந்த காவல் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கன்னு இப்போ காவல்துறை பல வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 2 வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒன்றும் கிடையாது. அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா நடுவில் பட்டன் ஒன்று இருக்கும், ஹெல்ப்னு பெருசாக இருக்கும் சிவப்பு கலரில். அதை அமுக்குனீங்கன்னா போதும், வேறு ஒன்றும் பண்ண வேணாம். இந்த ஹெல்ப்ன்றது மேலே SOSன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். சேவ் அவர் சோல் அப்படிங்கிற அந்த மெசேஜ் போட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஊர்பட்ட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறீங்க. நம்ம எல்லாருமே வல்னரபிள் தான். நம்ம எப்போவுமே பாதுகாப்பாக இருக்கிறோம்லாம் கிடையாது, வல்னரபிள் தான். அந்த ஆப்பில் அந்த SOS நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த செகண்டு கண்ட்ரோல் ரூமில் அலர்ட் போயிடும். உங்கள் நம்பர் ட்ராக் ஆகும், உங்கள் ஃபோன் லொக்கேஷனை ஐடென்டிஃபை பண்ணிவிடுவாங்க. ஐடென்டிஃபை பண்ணி உடனடியாக அதுக்கு அந்த லொக்கேஷனுக்கு பக்கத்தில் இருக்க பேட்ரோலுக்கு சொல்லி, இந்த இடத்துல இந்த நபர் ஒருத்தர் ஆபத்தில் இருக்காங்க, உடனே போங்க அப்படின்னு சொல்லி பேட்ரோலுக்கு இன்ஃபர்மேஷன் வர போயிடும். அப்போ இவ்வளோ வசதி இருக்கும்போது அந்த பாதுகாப்பை நாம் ஏன் பயன்படுத்தலை அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும், இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் இதை இன்ஸ்டால் பண்ணிங்கனாலே உங்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுதுன்னு அர்த்தம். இந்த ஆப்பெல்லாம் இதெல்லாம் இப்போ தான் ஆப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் அந்த காலத்தில் வந்து வெப்சைட்டுன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். சரியா? ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஸ்மார்ட் ஃபோன் வந்ததுக்கப்புறம் ஆப்புன்னு அதுக்கு பேர் மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி அதுக்கு பேர் வெப்சைட்னு சொல்லுவாங்க. டேட்டிங் வெப்சைட்டுன்றது வந்து இன்றைக்கி தான் புதுசாலாம் வரல. டேட்டிங் வெப்சைட்லாம் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. அமெரிக்காலலாம் டேட்டிங் வெப்சைட் வந்து 30 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். அது அதோட இதில் என்ன விஷயம் என்ன நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் துணை தேடுவது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு இயற்கையான ஒரு விஷயம். சரியா? நாம் அதை போட்டு நிறைய குழப்பிக்கிறோம். அப்படிலாம் குழப்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உயிர் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் ரீப்ரொடக்ஷன் அப்படின்றதுக்காக ஒரு இணையை தேடுவதுன்றது வந்து இயற்கையான ஒரு விஷயம். அதில் எல்லா மிருகங்கள்லையும் எப்போதுமே அந்த இணையை தேர்ந்தெடுப்பது யாராக இருக்கும்னா பெண்ணாக இருக்கும். அதை நாம் கலாச்சாரம்னு கொண்டு வந்து மாற்றி என்ன பண்ணிட்டோம்னா, அந்த பொண்ணோட அப்பா தான் தேடுவாருன்ற மாதிரி மாற்றி கொண்டு வந்து வச்சுருக்கிறோம். ஒரு பெண் யானை இருக்குது, அது பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு கூட்டமாகவே இருக்கும். ஆண் யானை பார்த்தீங்கன்னா தனியாக தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். சிங்கம் ஒன்று தான் வந்து பெண் சிங்கத்தெல்லாம் கூட வச்சுருக்கோம். மற்றபடி வேறு எந்த மிருகங்களும் ஆண் மிருகத்தை கூட வச்சிருக்காது. இப்படி தான் மனிதர்கள்லேயும் இருந்தது. ஆனால் நம்ம தான் பின்னாடி கலாச்சாரம் அது இதுன்னெலாம் மாற்றி என்ன பண்ணிட்டோம், எதுக்காக இந்த சாதியை காப்பாற்றணுன்றதுக்காக, வேற ஒரு கருமாந்திரமும் கிடையாது. சாதியை காப்பாற்றணுன்றதுக்காக நாங்கள் பொண்ணு வீட்டு அப்பா தான் பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடுவார் அப்படின்ற இடத்துக்கு கொண்டாந்து நிப்பாட்டி வச்சு அதுதான் கலாச்சாரம், அது போச்சுன்னா கலாச்சார சீர்கேடு சீரழிவுன்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதே வந்து அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி ஒரு டைவர்ஸ் ஆகி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்பா அந்த அப்பாவே சொல்லுவார், உனக்கு யாராவது பிடிச்சிருந்தா நீயே சொல்லுமா அப்படிம்பாரு. இந்த கர்மாந்திரத்தை முத கல்யாணத்துலேயே சொல்லிட்டு போக வேண்டியதுன்னு அந்த பொண்ணை போட்டு ஒரு 2 வருஷம் டார்ச்சர் பண்ணி அது ஒரு தேவை பிடிக்காத ஒரு திருமணத்தில் மாட்டி அவஸ்தைப்பட்டு எல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் அதே சாதிக்காரன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்க மாட்டான். அப்போ இந்த பெண்களை பார்ப்பது எப்படி பார்க்குறாங்க? ஒரு பார்ட்னராக யாரும் பார்க்கல, ஒரு பொருள் மாதிரி பார்க்குறாங்க.
ஆனா இப்ப இருக்க ஒரு கால சூழ்நிலையில வந்து ஃப்ரெண்ட்ஸ் தேடுறதுக்கு ஒரு ஆப் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப நம்ம என்ன வேற்று கிரகத்திலயா இருக்கிறோம்? நம்ம புரியல சார்.
அப்படி இல்லைம்மா, அப்படி இல்லை. எல்லாரும் எல்லார்ட்டையும் ஃப்ரீயாக பேச தெரியாது.
சரி.
ஒருத்தரை மாதிரியே இன்னொருத்தர் இருக்க மாட்டாங்க. அண்ணனை மாதிரி தம்பி இருக்க மாட்டாங்க, அக்காவை மாதிரி தங்கச்சி இருக்க மாட்டாங்க, ஒருத்தரை போல் அப்பாவை போல பிள்ளை இருக்க மாட்டாங்க, அம்மாவை போல பிள்ளை இருக்க மாட்டாங்க, அப்பாவும் அம்மாவுமே ஒரே சிந்தனையோடு இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே வேற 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 மாதிரியான பழக்க வழக்கங்கள், பழகும் விதங்கள்லாம் மாறும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் ஒரு சேனலுக்கு இன்டர்வியூக்கு போகிறேன். அந்த சேனலில் வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 1.5 வருஷமாக இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த சேனலில் அந்த ஆங்கரோட பேரை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாது. நம்ம ஆஃபீஸில் இத்தனை பேர் இருக்கீங்க, உங்களை யாரையாவது பற்றி எனக்கு ஏதாவது தெரியுமா?
நம்மளும் எவ்வளோ நாளாக இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு கேள்விக்குறி தான் சார்.
உங்கள் பேரை தவிர எனக்கு ஏதாவது தெரியுமா? நீங்கள் எந்த ஊர், என்ன படிச்சிருக்கீங்க? ஏன்னா ஒவ்வொருத்தரோட நேச்சர் அது மாதிரி. நான் யார்ட்டையுமே பேச மாட்டேன். யார்ட்டையுமேனா எங்கள் வீட்லேயே யார்ட்டையும் பேச மாட்டேன். ஏதாவது கேட்டாங்கன்னா கேட்டதுக்கு பதில் சொல்லுவேன். என் பையனும் அவங்க அம்மாவும் உட்காந்து அப்படி மணிக்கணக்கில் பேசுவாங்க. என்னதான் பேசுவாங்கன்னு எனக்கும் தெரியாது. ஸோ ஒவ்வொருத்தரோட இயல்பு வேற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாருக்குமே ஒரு நட்பு வட்டம்னு தேவைப்படும்.
அதான் சார், நட்பு வட்டத்தை ஏன் வெளியே போய் தேடக்கூடாதுன்னு நான் கேட்குறேங்க சார். என்னோட கேள்வி அதுதான்.
எங்கே தேடுறதுன்னு தெரியலையே எனக்கு. எங்கே தேடுறதுன்னு எனக்கு தெரியலையே.
ஏன் சார் உலகம் அவ்வளோ சின்னதுங்களா?
சின்னது இல்லைம்மா, பழக தெரியலன்றது தான் பிரச்சனை. இப்போ நான் இருக்கிற வீடு வந்து நான் 2006 குடி வந்தது. கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆக போகுது. 20 வருஷமாக ஒரே ஏரியாவில் இருக்கிறேன். அந்த ஏரியாவில் எனக்கு யாரையுமே தெரியாது. 1-2 பேரை தெரியும். பிளம்பர் ஒருத்தரை தெரியும். இவர் பிளம்பர் வந்து பிளம்பர் வேலை பண்ணி கொடுத்தாரு, இவர் வந்து கொத்தனார், இந்த மாதிரி ஒரு 2-3 பேரை தவிர யாரையுமே எனக்கு தெரியாது. அது என்னோட இயல்பு. என் பையனுக்கு அந்த ஏரியா ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அப்போ அவனோட பழகும் விதம் வேற, நான் பழகுற விதம் வேற. அப்போ இதை பிரேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஆப்புகளை கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
அப்போ இந்த ஆப் இப்போ தேவைன்னு சொல்கிறீங்களா? நம்ம எடுத்துக்கலாங்களா?
ஆப்பு தேவை தேவையில்லைன்றதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா. ஏதோ ஒரு வடிவத்தில் எல்லாரும் ஒரு துணையை தேடுவார்கள். அது டெக்னாலஜி வரும்போது டெக்னாலஜி மூலமாகவும் தேடுவார்கள்.
சரி சார், ஒரு புரிதலுக்காக கேட்குறேங்க சார். இப்போ நீங்கள் சொன்னபடியே வச்சுப்போம். இப்போ நான் ஒரு ஃப்ரெண்டோட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, என் கண்ணில் ஒருத்தர் இருக்காருன்னா அவரை பற்றி யாரும் எனக்கு தெரியும். நம்ம விஷயம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணவும் மாட்டோம், நம்பிக்கைக்குரியவங்களை மட்டும் தான் நம்ம ஷேர் பண்ணுமே. ஆனால் இதே ஒரு ஆப்ல எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறாங்க, அவங்க முகம் யாருன்னு எனக்கு தெரியாது, முன்ன பின்ன தெரியாது. அவங்கள்ட்ட போய் என்னோட பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அது பிரச்சனையாக வராதுங்க. இன்னொன்று பணமும் கட்டணும்னு சொல்கிறாங்க.
பர்சனல் விஷயம் இல்லைம்மா, இது வந்து பர்சனல் விஷயத்தெல்லாம் தேடுறதெல்லாம் கிடையாது. அது வந்து செக்ஸுக்கு உள்ள ஆப்பு. பச்சையாகவே சொல்லுவோம், செக்ஸு துணையை தேடுவதற்கான ஆப் அது. சரியா? அப்போ ஒருத்தனுக்கு வந்து செக்ஸு துணை வேணும்னு அவன் யோசிக்கிறான். எங்கே போய் தேடுறதுன்னு அவனுக்கு தெரியல. இப்போ யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியல. அப்போ ஒரு ஆப் இருக்குன்னா அந்த ஆப்லேயே நம்ம என்ன தேடணும்னு யாருக்கும் தெரியாமல் பண்ணிட்டு போயிடலாமே. இது ஃப்ரெண்ட்ஸுன்னு சும்மா பேருக்கு தான் சொல்கிறது. அது உண்மையிலே என்னன்னா செக்ஸ் தேடுறதுக்கான ஆப்பு. செக்ஸுக்கு பார்ட்னர் வேணும்னு தேடுறான் அவன், அவ்வளோதான். அவனுக்கு வந்து யாராவது இன்னொரு பொண்ணுக்கிட்ட போய் பேசுறது பழகுறது இதுக்கெல்லாம் பயமாக இருக்குது. பேசி ரெண்டு அப்பு அப்புனாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற பயம் அவனுக்கு. ஸோ ஆஷ்லி மேடிசன் ஒரு ஆப் ரொம்ப ஃபேமஸ், உலகம் பூரா ஃபேமஸ்ஸு. அந்த ஆப்பில் நம்பர் 1 யார் தெரியுமா?
யார் சார்?
காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட். நம்ம தமிழ்நாடு காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் தான் நம்பர் 1 சப்ஸ்கிரைபர். அந்த ஆப்போட ஸ்லோகனே என்ன தெரியுமா? ஆஷ்லி மேடிசன் போட்டு கீழே என்ன போட்டுருக்குன்னு தெரியுமா? Life is short, let us cheat.
என்னது? Life is short, let's cheat. உன் பார்ட்னரை ஏமாத்துறதுக்கு இந்த வெப்சைட்டை, இந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியே தான் அவன் போடுறான்.
இவ்வளவு வெளிப்படையா இருக்காங்களே.
ஆமாம் ஆமாம், செக்ஸுன்றது வந்து உலகத்தின் மிக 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 பழமையான ஒரு தொழில் அது. இல்லை, மிக மிக பழமையான ஒரு ஒடுக்குமுறை. ரெண்டு விதத்தில் எப்படி வேணா நீங்கள் சொல்லலாம். மனுஷன் வந்து முத முதல்ல வரைஞ்ச படமே செக்ஸ் படம் தான். ஒவ்வொரு டெக்னாலஜி வரும்போதும் அந்த டெக்னாலஜியை செக்ஸுக்கு பயன்படுத்துவான் அவன்.
அப்போ இது வந்து ஒரு அப்டேட் வெர்ஷனா பார்த்துக்கலாம் இந்த ஆப்புங்களாம் இதுக்கு.
அவ்வளோதாம்மா. ஒரு காலத்தில் குகை ஓவியத்தில் கிறுக்கி வச்சான், அடுத்தால பிரமிட்டுக்குள்ளே வரைஞ்சி வச்சான், அப்புறம் கோயிலில் சிலை செஞ்சு வச்சான், அச்சு ஊடகம் வந்தோடனே பிரிண்ட் அடித்து புக்காக விற்றான், ஃபிலிம் வந்தோடனே படம் எடுத்து ஓட்டினான்.
ஓகே சார், இதுல வந்து சில குறைகளும் இருக்கு நம்ம பார்க்கலாங்களா சார்? இப்போ இது போன்ற ஆப்புகளை பெண்கள் தான் போய் அதிகம் மாட்டிக்கிறாங்க.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதும்மா.
இல்லை இப்போ கூட இந்த சம்பந்தமும் எடுத்துக்கலாங்களே?
இல்லைம்மா, அந்த சம்பவத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது ஆப்பில் போனாங்களா எப்படி போனாங்கன்றதை பற்றிலாம் எந்த நியூஸும் வரல. நம்ம சும்மா வாய்க்கு வந்த மாதிரிலாம் அடிச்சு விடக்கூடாது. இப்படி ஒரு ஆப் இருக்குன்றது இருக்குது, அவ்வளோதான். அது நான் சொல்கிறது இந்த சம்பவம்னு எடுத்திங்கன்னா பர்சனல் சேஃப்டியை நம்ம தான் உறுதிப்படுத்திக்கணுன்றது நம்ம மெயின். சரியா? அந்த இடம்னு இல்லை, ஆள் நடமாட்டம் இல்லாத எந்த இடத்துல வேணாலும் ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ யாராக இருந்தாலும் அவர்கள் மீது வன்முறை நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம மனசில் வச்சுக்கணும். அதை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம சேஃப்டிக்கான முன்னெச்சரிக்கை என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதை செய்யாமல் எல்லாத்துக்கும் அரசாங்கம் என்ன பண்ணிச்சு என்ன பண்ணிச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறது, அரசாங்கம் செய்யணும். அதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தனியாக போலீஸ் போட முடியுமா? அது முடியாது. அப்போ நீங்கள் தான் நம்ம சேஃப்டியை நம்ம உறுதிப்படுத்திக்கணுன்றது. இந்த மாதிரி ஆப் வருதுன்னா அது வரத்தான் செய்யும். அது வருதுன்னா எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த த்ரில்லுன்னு சொல்லிட்டு போகிறவன் தான் மாட்டிக்கிறான். சரியா? இது பொழுதன்னைக்கு நடக்கும். எப்பவுமே வந்து ஒரு ஃபெசிலிட்டின்னு ஒன்று கொண்டாடும் போது அதில் ஏமாத்துறவனும் உள்ளே வருவான், வராமலாம் இருக்க மாட்டாங்க. சரியா? ஒரு பஸ் ஸ்டாண்டு முனையில் ஒருத்தன் கடை போட்டு விற்கிறான், பக்கத்துலேயே ஒருத்தன் ஃப்ராடுக்காரனு ஒருத்தன் கடை போட்டு தான் விற்பான். சரியா? கவனமாக இருக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. இந்த மாதிரி ஆப் வந்துருச்சே, கலாச்சார சீரழிவு, இதெல்லாம் பேச்சே தேவையில்லாத பேச்சு. நம்ம ஊரில் மட்டும்தான் கள்ளக்காதல் அப்படின்லாம் நியூஸ் வருது. அமெரிக்காலாம் கள்ளக்காதல் நியூஸ் வருதா?
இல்லைங்களே.
ஏன் வரல?
ஒரு
ஏன்னா அவன் செக்ஸை வந்து கலாச்சாரமாக பார்க்கல. அது உடல் ரீதியான ஒரு தேவை. எனக்கு இன்னுங்க இந்த பார்ட்னர் பிடிச்சிருக்கு, இவங்க கூட நேர்மையாக இருப்பேன். ஒத்து வரல, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம், அவ்வளோதான். ஒத்து வரலன்னா பிரிஞ்சிருங்க. இங்கே நம்ம தான் என்ன பண்ணியிருக்கோம், சாவர வர பிரியக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறோம். அப்போ ஒரு சிலர் வந்து விரக்தியின் காரணமாக வேறொரு சந்தர்ப்பம் அமையும் போது அதை பயன்படுத்திக்கிட்டா என்னன்னு அவங்களுக்கு தோணுது. சரியா? கள்ளக்காதல் கள்ளக்காதல்னு பெண்களை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே, அந்த பெண் வந்து இன்னொரு பொண்ணு கூடயா போய் கள்ளக்காதல் வச்சுக்கிட்டாங்க. அவங்க வச்சது இன்னொரு ஆம்பளை கூட தானே.
நாம எப்பவுமே பெண்களை குறை சொல்றதுலயே தான் குறியா இருக்கிறோமே தவிர, ஆண் பிள்ளைகளை பொறுப்பா நம்ம ஊர்ல எத்தனை பேர் இன்னைக்கு வர வளர்க்குறாங்க? இன்னைக்கும் பல வீடுகளில் பெண் குழந்தைய பாப்பான்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க, ஆம்பளை பிள்ளைய தம்பின்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த தம்பி 5ஆம் கிளாஸ் படிப்பார், அந்த பாப்பா காலேஜ் முடிச்சு வேலைக்கு போயிட்டு இருக்கும். காலேஜ் முடிச்சு வேலைக்கு போகிற பொண்ணு பாப்பா, 5ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் தம்பி. ஏன் அந்த தம்பி வந்து சாப்பிட்டாருன்னா தட்டை அங்கேயே போட்டு போயிடுவார், இல்லை அந்த தட்டிலேயே கையை கழுவிட்டு போயிடுவார். அந்த பாப்பா என்ன பண்ணும், தம்பி சாப்பிட்ட தட்டையும் சேர்த்து எடுத்துகிட்டு போகணும். இப்படி தானே வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு 2025லயும் அப்படி தானே வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எத்தனை ஆம்பளைங்களுக்கு வீட்டில் வீட்டு வேலைகள் செய்ய தெரியும்? இல்லை எத்தனை பேர் வீட்டு வேலைகள் செய்கிறாங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க. கணவர் வெளியூர் போயிட்டார், மனைவி என்ன பண்ணுறாங்க? சமைச்சு சாப்பிட்றாங்க. மனைவி வெளியூருக்கு போயிருக்காங்க, கணவர் என்ன பண்ணுறாரு? ஹோட்டலில் சாப்பிட்றாரு. ஏன் அவருக்கு சமைச்சு சாப்பிட்டா வலிக்குதா? இல்லை நான் வேலைக்கு போகிறேன். ரெண்டு பேர் வேலைக்கு போகிற வீடுகள்லையும் அப்படிதான் நடக்குது. இன்னும் சொல்ல போனால் மனைவி வேலைக்கு போயிட்டு கணவர் வேலைக்கு போகாத வீடுகள்லையும் மனைவி தான் வேலை செய்கிறாங்க. அப்போது நாம் ஆம்பளை பிள்ளைங்களை ஒழுங்காக வளர்க்கறது இல்லை. அப்போ அந்த மனநிலையை மாற்றக்கூடிய இடத்துல இருந்து தான் சமுதாயம் மாறும். சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பைக்கு வச்சுருப்பாங்க, கேட்டிங்கன்னா என் பைக் வந்து என் பொண்டாட்டி மாதிரி யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னு. இப்போ இவன் என்ன சொல்ல வரான்? பைக் பொண்டாட்டி மாதிரின்னு சொல்ல வரானா, இல்லை பொண்டாட்டி வந்து பைக் மாதிரின்னு சொல்கிறானா? அப்போ பொண்டாட்டியை வந்து பைக் மாதிரி ஒரு பொருள்னு சொல்கிறானா? என்ன தவிர வேற யாரும் பயன்படுத்தக்கூடாத ஒரு பொருள் அப்படின்ற மாதிரி சொல்ல வரான்னா அது பொருள்னு தானே அர்த்தம். அவங்களுக்குன்னு ஒரு சிந்தனை இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் அதை மதிப்பதற்கு நாம் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது இல்லை. அதை சொல்லிக் கொடுத்தாதான் சமுதாயம் மாறும். இல்லாதவரை சமுதாயம் மாறாது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காலையும் பெண்கள்லாம் ராத்திரியில் வெளியே தனியாகவே போகிறாங்க. அங்கேயும் பப் இருக்குது, பார் இருக்குது, குடிச்சுவிட்டு குடிகார பசங்கள்லாம் வெளியே வரத்தான் செய்கிறான். எவனும் எந்த பொம்பளையும் கையை பிடிச்சி இழுக்கிறது இல்லை. இங்கே மட்டும் ஏன் நடக்குது? ஏன்னா இங்கே இந்த சமுதாயத்தில் நாம் ஆண்களை சரியாக வளர்ப்பதில்லை. உடனே சார் வந்துடுவாங்க, உங்களுக்கு தெரியுமா பொண்ணுங்கள்லாம் தண்ணி அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க. ஏன் உனக்கு என்ன பிரச்சனை? அது அவங்க காசு. அவன் அடுத்தவங்களுக்கு ஒழுக்கம் சொல்லி கொடுக்காதீங்க. நிறைய பேர் வந்துடுவாங்க, பாருங்க டாஸ்மாக் கடையை திறந்து வச்சுருக்காங்க, கூலி தொழிலாளிலாம் குடிச்சு காசை பூரா நாசமாக்குறான். இதை எங்கே உட்காந்துட்டு பேசுகிறாங்க? இவன் ஏசி பார்ல உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கான். ஏழை எளியவர்களுக்கு ஒழுக்கம் சொல்லி கொடுக்குற ரைட்ஸ் உனக்கு யார் கொடுத்தது? அவனுக்கு தெரியும் அந்த 500 ரூபாயில் எவ்வளோ குடிக்கிறதுக்கு செலவு பண்ணலாம், எவ்வளோ செலவு பண்ணக்கூடாதுன்றது அவனுக்கு தெரியும். அவன் என்ன வீட்டில் புள்ள குட்டியெல்லாம் பட்டினி போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கானா? அப்படி பட்டினி போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தா அடித்து துரத்தி விட்ருவாங்க. புரியுதா?
நீ முதல்ல ஒழுக்கமா இருக்கியான்னு பாரு. அடுத்தவங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும் வேலையை செய்யாத.
சார், அப்போ இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதனால, அந்த ஒரு பக்குவத்தை புரிஞ்சுக்காத காரணத்தினால தான் அப்போ நான் வெளியே போய் ஒரு அன்பையோ பாஸ் இது போன்ற ஆப்புகளை பயன்படுத்துறாங்க அப்படின்னு
அந்த ஆப்புக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாதுமா. அது தனிப்பட்ட ஒருத்தனோட வக்கரம், சரியா? யாருனே தெரியாத ஒரு பொண்ணு கூட போய் உன்னால எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும்?
அதான் சார், அப்போ இன்னைக்கு இங்க கிடைக்கல, அப்போ அந்த நம்பிக்கை அங்க இருக்கு.
அது எப்படி கிடைக்கும்ன்ற,
அதான் என்னோட கேள்வி, எப்படி சார் அது
அது கிடைக்காதுன்றது அவனுக்கு தெரியல.
ஒரு மாய பிம்பத்துல இருக்காங்க.
அதுதான் வளர்ப்பின் குறைன்னு சொல்றேன். வளர்ப்பின் குறைன்னு நான் சொல்ற காரணம் என்னன்னா, அவனுக்கு வந்து அப்படி கிடைக்கும்னு அவன் ஏன் நம்புறான்னா அது கிடைக்காதுன்றதே அவனுக்கு தெரியல. புரியுது அவங்களுக்கு? செக்ஸ் கூட முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர் கூட வச்சுக்க முடியாது. அது கூட புரியாம அந்த ஆண்களை வளர்த்து வச்சிருக்காங்க. புரியுதா? அது புரிந்து வளர்ந்துருந்தான்னா பேசாம இருப்பான். இப்போ நம்ம பார்க்குறோம், பக்கத்து வீட்டில் இருக்கிற பெண்களை பார்க்கும்போது ஒரு மோசமான கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடிய அந்த நபர் தான் என்ன சொல்லுவான் தெரியுமா? பொண்டாட்டியை வெளியே போக வராத, நீ எதுக்கு வெளியே வர்றாமா? ஏன்னா இவன் எல்லாரையும் அது மாதிரி பார்க்கறான்றதுனால எல்லாரும் அப்படிதான் பார்ப்பாங்கன்னு நினைப்பான். அப்ப சின்ன வயசுல இருந்து நீங்க சொல்லி வளர்க்கல. அந்த சின்ன வயசுல இருந்து வளர்க்கும் போது பெண்களை மதிக்கணும் அப்படிங்கிறத அந்த ஆம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லி வளர்த்தாதான் சமுதாயம் மாறுமே தவிர இல்லாதவரை சமுதாயம் மாறவே மாறாது. இப்படியே தான் இருக்கும். அது இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும், அரசாங்கங்கள் வந்தாலும், இன்னும் எவ்வளோ டெக்னாலஜி வந்தாலும் இதுதான் நடக்கும். சரி, இத்தனை செக்ஸ் ஆப்லாம் பற்றி எப்படி சார் தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னுலாம் கேட்டுறாதீங்க. பார்வையாளர்கள் நம்மளை தப்பாக நினைப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தகவல் ஆராய்ச்சிக்காக தேடி பிடிச்சி படிச்சுட்டு வர விஷயங்கள் அப்படிங்கிற டிஸ்க்ளைமரோட இதை சொல்லியிருக்கேன்.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.